அப்பாடா, பயங்கரமான டயர்டாக இருக்குங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு ட்ரிங்க்ஸ் குடிக்கணும் போல இருக்கு. எஸ், இன்னைக்கு REFRESHMENT DAY. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நேஷனல் REFRESHMENT DAY, S, இந்த மாதிரி ஒரு நாள் இருக்குங்க. ஃபோர்த்து தேர்ஸ்டே ஆஃப் ஜூலை, அதாவது இன்னைக்கு வந்து யூஎஸ் மற்றும் உலக நாடுகளில் பார்த்தீங்கன்னா நேஷனல் REFRESHMENT DAYவா அனுசரிக்கிறாங்க.
டுவெண்ட்டி ஃபிஃப்த்.
இதற்கான ஹிஸ்ட்ரியை இப்போ நம்ம பார்க்கலாம். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம் சொல்லி தினமும் ஒரு history, actual facts, entertainment news, மக்களுக்கு தெரியாத சில இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நேஷனல் REFRESHMENT DAY இது பார்த்தீங்கன்னா ட்ராவலர் பியர் அப்படின்ற ஒரு கம்பெனி டூ தௌசண்ட் டுவெல் ஆரம்பிச்சுட்டு டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து இந்த நாளை வந்து கமென்ஸ்ரேட் பண்ணியிருக்காங்க. இந்த நாளை அனுசரிக்கிறாங்க. அதற்கான முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யூரோப்பியன் ஷாண்டிஸ் எல்லாம் அமெரிக்கன் ஒன்ஸாக சேர்த்து ஒரு பியராக கொடுத்துருக்காங்க அந்த டைமில். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா வந்து அவங்க ட்ரிங்க்ஸ் வந்து நிறைய பேர் குடிங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, அந்த அதுக்குன்னே ஒரு நாளை வந்து நம்ம அனுசரிக்கலாம் அப்படின்னு சொல்லி July twenty fifth refreshment day அப்படின்னு சொல்லி அனுசரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன்லேருந்து நம்ம இந்த நாளை வந்து அனுசரிக்கிறோம். Take a break, grab your favourite drink and snack and enjoy some well deserved relaxation and refreshment. National Refreshment Day. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.